அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூட்டு குர்பானியின் சட்டங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். hajj பெருநாள் தினத்தில் ஆட்டை qurbani கொடுப்பவர் தனிப்பட்ட முறையில் கொடுக்கலாம். மாடுகளை qurbani கொடுப்பதாக இருந்தால் ஒரு மாட்டில் 7 நபர்கள் வீதம் கூட்டு சேர்ந்து qurbani கொடுக்கலாம். ஆட்டை qurbani கொடுக்க பொருள் வசதி இருந்தாலும் பொருள் வசதி இல்லாவிட்டாலும் மாட்டில் ஒரு பங்கு சேரலாம். மாடின் 7இல் ஒரு பங்கும் ஒரு ஆடும் சமமானவைதான், ஒன்றை விட மற்றொன்று சிறந்ததல்ல. Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒட்டகம் மாடு ஆகியவற்றில் கூட்டு சேர்ந்து qurbani கொடுக்கலாம் என்று அனுமதி அளித்து உள்ளார்கள். ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நாங்கள் ஹுதைபியா ஆண்டில் 7 பேருக்காக ஓர் ஒட்டகத்தையும் 7 பேருக்காக ஒரு மாட்டையும் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அறுத்து பலியிட்டோம். ஆதார நூல் முஸ்லிம் 2537. 7 பேருக்கு ஒரு மாடு என்பதன் இருவிதமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த மாடு இந்த 7 பேருக்கானது, அந்த மாடு அந்த 7 பேருக்கானது தெளிவுபடுத்தல் ஒரு வகை. 70 பேரிடம் பங்கு சேர்த்து 10 மாடுகளை வாங்குதல் ஒரு வகை. முதல் வகையில் பங்கு சேர்ந்தவருக்கு தனது மாடு இது என்று தெரியும், அல்லது இன்ன எடையில் இன்ன விலையில் உள்ளது என்று தெரியும். இரண்டாவது கருத்துப்படி குறிப்பாக தனது மாடு எது என்றும் தெரியாது. அந்த 10 மாட்டில் ஏதோ ஒரு மாடு என்று தான் தெரியும். இவர் சார்பில் கொடுக்கப்படும் மாட்டின் எடை எவ்வளவு, விலை எவ்வளவு என்ற எந்த விபரமும் அவருக்கு தெரியாது. முதல் வகையில் பங்கு சேர்ந்தவருக்கு தான் மார்க்கத்தில் அனுமதி உள்ளது. இரண்டாவது வகையில் தெளிவு இல்லாமை உள்ளதால் அதற்கு அனுமதி இல்லை. நாங்கள் ஹுதைபியா நாளில் 70 ஒட்டகங்கள் அறுத்து பலியிட்டோம். ஒவ்வொரு 7 நபர்கள் ஒரு ஒட்டகத்தில் கூட்டு சேர்ந்து கொண்டோம் என்று ஜாபீர் அவர்கள் கூறுகிறார்கள். ஜாபீர் அவர்கள் ஹுதைபியாவில் பங்கெடுத்தவராவார். ஆதாரம் நூல் முஸ்லிம் 2540. ஒவ்வொரு 7 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தில் பங்கு சேர்ந்து qurbani கொடுத்தார்கள் என்ற வாசகம் கவனிக்கத்தக்கது. அதாவது 70 ஒட்டகங்களில் 490 பேரை கூட்டாக திரட்டி qurbani கொடுக்கவில்லை. ஒவ்வொரு 7 பேர் தாமாக கூட்டு சேர்ந்து ஒரு ஒட்டகம் கொடுத்தார்கள் என்று இந்த ஹதீஸ் கூறுகிறது. qurbani கொடுக்கும் 7 பேர் தாமாக கூட்டு சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கலாம். மக்களின் சிரமத்தை குறைப்பதற்காக ஜமாத்துகளோ இயக்கங்களோ பங்கு சேர்த்து அவர்களுக்காக மாடுகளை வாங்கலாம். ஆனால் ஒவ்வொரு பங்கு சேர்ந்தவர்களுக்காகவும் வாங்கப்பட்ட மாடு இது என்று தெளிவுபடுத்த வேண்டும். மேற்கண்ட ஹதீஸில் இருந்து இதை நாம் அறியலாம். ஆனால் இன்று நடைமுறை அவ்வாறு இல்லை.
70 நபர்களிடம் பங்கு வாங்கி 10 மாடுகளை வாங்குகிறார்கள். அந்த 10 மாடுகளில் ஒரு பங்குதாரரின் மாடு எது என சொல்லப்படுவதில்லை. தான் qurbani கொடுக்கும் மாடு எது என qurbani கொடுப்பவருக்கே தெரியவில்லை. 10 மாடுகளில் சில மாடுகள் 20,000, சில மாடுகள் 30,000, சில மாடுகள் 40,000 என்று இருக்கலாம். 20,000 ரூபாய்க்கான பங்கு இவ்வளவு, 30,000 ரூபாய்க்கான மாட்டின் பங்கு இவ்வளவு, 40,000 ரூபாய் மாட்டின் இவ்வளவு என்று தெளிவுபடுத்தி பங்குகள் வாங்க வேண்டும். பங்கு வாங்கும் போது அப்படி தெளிவுபடுத்த முடியாவிட்டாலும் முன்பணம் என்ற வகையில் பங்கை வாங்கிக் கொள்ளலாம். வாங்கி முடித்த பின் உங்கள் பங்கில் வாங்கிய மாடு இத்தனை கிலோ, அதன் விலை எவ்வளவு, மீதி இவ்வளவு உள்ளது அல்லது மீதி இவ்வளவு நீங்கள் தர வேண்டும் என்று தெளிவுபடுத்த வேண்டும். இதைத்தான் ஒவ்வொருவரும் 7 பேருக்கு ஒரு மாடு என்ற ஹதீஸ் மூலம் அறிய முடிகிறது. ஏனென்றால் மார்க்கத்தில் எல்லா விதமான கொடுக்கல் வாங்கலும் தெளிவுபடுத்துவது அவசியமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது மக்கள் ஒரு வருடம் 2 வருடங்களில் பொருளை பெற்று கொள்வதாக பேரிச்சம்பழத்திற்காக முன்பணம் கொடுத்து வந்தனர். இதை கண்ட Allah வின் தூதர் அவர்கள் பேரிச்ச பழத்திற்காக ஒருவர் முன்பணம் கொடுத்தால் என்ன எடை என்பதையும் என்ன அளவு என்பதையும் குறிப்பிட்டு முன்பணம் கொடுக்கட்டும் என்று கூறினார்கள். ஆதாரம் நூல் புகாரி 2239, 2240, 2241. ஏனென்றால் முன்கூட்டியே பணம் வாங்கும் எந்த வியாபாரமாக இருந்தாலும் எடை எவ்வளவு, அளவு எவ்வளவு என்று தெளிவுபடுத்த வேண்டும் என்று இந்த ஹதீஸ் கூறுகிறது. இது குர்பானிக்கும் பொருந்தும். பொதுவாக எந்த வியாபாரத்தில் விற்பவரோ வாங்குபவரோ ஏமாற்றப்படுகிறாரோ அல்லது இருவரில் ஒருவர் ஏமாற்றப்படும் வாய்ப்பு உள்ளதோ அது போன்ற அனைத்து வியாபாரங்களும் தடுக்கப்பட்டவை என்பதுதான் இஸ்லாமிய வணிகத்தின் அடிப்படையாகும். மேற்கண்ட ஹதீஸில் இருந்து இதனை நாம் அறிந்து கொள்ளலாம். அதேபோல ஒருவர் எந்த மாட்டில் qurbani கொடுக்கிறார் என்று தெரிவித்து அதிகமாக வாங்கிய பங்குகளை திருப்பிக் கொடுக்க வேண்டும். ஒருவர் 10 கிலோ எடையுள்ள ஆட்டை qurbani கொடுக்கிறார், இன்னொருவர் 20 கிலோ எடையுள்ள ஆட்டை qurbani கொடுக்கிறார். இரண்டும் qurbani என்றாலும் அதிகம் செலவிட்டவருக்கு அதற்கேற்ப கூடுதல் நன்மை கிடைக்கும். இரண்டுக்கும் சமமான நன்மை கிடைக்காது. அதுபோல்தான் கூட்டாக கொடுக்கும்போது நமது பங்கு இந்த தரத்தில் உள்ள மாட்டுக்கானது என்று நம்பி பங்கு தரும்போது அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும். ஒருவர் எந்த மாட்டில் பங்கு சேர்கிறார் என்று அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். மாடுகளுக்கு 1, 2, 3 என வரிசை எண் போட்டு அல்லது வேறு ஏதேனும் அடையாளமிட்டு அதன் எடையையும் விலையையும் குறிப்பிட்டு குறிப்பிட்ட மாடு எந்த 7 நபர்களுக்கு உரியது என்று தெரிவிக்க வேண்டும்.
எனவே ஒவ்வொரு மாட்டிலும் பங்காளிகளாக எந்த 7 பேர் என்று பிரித்து காட்ட வேண்டும். ஜாபிர் அவர்கள் ஹதீஸில் ஒவ்வொரு 7 நபர்கள் ஒரு மாட்டில் சேர்ந்து கொண்டோம் என்றுதான் உள்ளது. 490 பேரும் கூட்டாக சேர்ந்து 70 ஒட்டகத்தை பலியிட்டோம் என்று சொல்லப்படவில்லை. மாட்டின் விலையுடன் மாடு வாங்குவதில் இருந்து qurbani விநியோகம் செய்யும் வரை ஆகும் செலவுகளையும் பங்குதாரர் கணக்கில் சேர்க்கலாம். islam காட்டும் இந்த நேர்மையான வழியில் qurbani கொடுத்தால் qurbani கொடுத்தவர்களுக்கு நன்மை கிடைப்பது போல் அதற்காக உதவியவர்களுக்கும் நன்மை கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.